வணக்கம். பீமர் கீச்சகன் திரௌபதியிடம் தவறாக நடந்து கொண்டதற்காக அவரை வதம் செய்தார். ஷைலேந்திரி திரௌபதியின் கணவர்களான கந்தர்வர்களால் கீச்சகன் கொல்லப்பட்டார் என்று எல்லோரும் நம்பிய நிலையில் கீச்சகனின் சகோதரர்கள் ஒன்று கூடி ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். கீச்சகனின் மரணத்துக்கு காரணமாகிய சைலேந்திரியை கீச்சகனின் உடலோடு சேர்த்து எரித்துவிட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்து விராட மன்னரிடம் தங்கள் கோரிக்கையை தெரிவித்தார்கள். கீச்சகனின் சகோதரர்களின் பலத்தை கண்டு எப்போதுமே அச்சம் கொண்டிருந்த விராட மன்னர் அவர்கள் கோரிக்கையை ஏற்றார். கீச்சகனின் சகோதரர்கள் கீச்சகனோடு சைலேந்திரியும் சேர்த்து தீயிலிட ஆயத்தம் செய்தார்கள். அப்போது பீமன் தலையிட்டு கீச்சகனின் சகோதரர்கள் அனைவரையும் துரத்தி அடித்து வீழ்த்தி கொன்று விட்டார். கீச்சகனின் சகோதரர்கள் அனைவரும் இறந்தார்கள் என்ற செய்தி கேட்ட பிறகு விராட நகரத்தில் மக்கள் கந்தர்வர்கள்தான் மீண்டும் சைலேந்திரியின் சார்பாக தலையிட்டு சைலேந்திரிக்கு தீங்கு செய்ய முற்பட்டவர்களை வீழ்த்தி விட்டார்கள் என்று பேசிக் கொண்டார்கள். இந்த நிலையில் மக்களுக்கு ஒரு அச்சம் வந்தது. சைலேந்திரி இந்த நகரத்தில் இருக்கும் வரை இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதால் அவளை விராட ராஜ்யத்தை விட்டு வெளியே அனுப்பி விடுவதுதான் நல்லது என்ற முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். இப்படி ஒரு முடிவு செய்த மக்கள் விராட மன்னரை அணுகி, சைலேந்திரி மிகவும் அழகுடையவளாக இருக்கிறாள். ஆகையால் அவளை கண்டு ஆண்களுக்கு ஒரு மயக்கம் ஏற்படுகிறது. அதன் பிறகு நடக்கும் நிகழ்ச்சிகளின் காரணமாக சைலேந்திரியின் கணவர்களாகிய கந்தர்வர்கள் அவளை காப்பாற்றுவதற்காக அவள் மீது ஆசைப்பட்டவர்களை வதைக்க முற்படுகிறார்கள். இது தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கும் என்பதால் இதற்கு ஒரே ஒரு தீர்வுதான் உண்டு. சைலேந்திரியை விரட்டிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். விராட மன்னனும் இதற்கு இசைத்தார். அவர் தனது மனைவி சுதேஷ்ணியிடம் நிலைமையை விளக்கி சைலேந்திரியை வெளியேற்றுமாறு கேட்டுக்கொண்டார். சைலேந்திரியிடம் விராட மன்னனின் மனைவி சுதேஷ்ணை இச்செய்தியை தெரிவித்து அரண்மனையையும் தேசத்தையும் விட்டு வெளியேறி விடுமாறு கூறினார். அப்பொழுது சைலேந்திரி முப்பது நாட்களில் தான் வெளியேறி விடுவதாக வாக்களித்து அதுவரை அங்கு தங்க அவகாசம் பெற்றுக்கொண்டாள். இதற்கிடையே அஸ்தினாபுரத்தில் துரியோதனன் ராஜ சபையை கூட்டியிருந்தார். அவருடைய ஒற்றர்கள் அவரிடம் பாண்டவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற செய்தியை கூறினார்கள். அதே சமயத்தில் கீச்சகனும் அவர் சகோதரர்களும் விராட நகரத்தில் கொல்லப்பட்ட விவரத்தையும் எடுத்துரைத்தார்கள். சைலேந்திரி என்ற பெண்ணின் மீது கீச்சகன் கொண்ட ஆசையினால்தான் இது நிகழ்ந்தது என்று விராட நகரத்தில் கேள்விப்பட்டோம். சைலேந்திரியின் கணவர்களாகிய கந்தர்வர்கள் அவளை காப்பாற்றுவதற்காக அவள் மீது ஆசைப்பட்டவர்களை தீர்த்து கட்டிவிட்டார்கள் என்று கூறினார்கள். துரியோதனன் பாண்டவர்களின் வனவாசம் முடிந்துவிட்டது. அவர்கள் தலைமறைவாக வாழ வேண்டிய பதிமூன்றாவது ஆண்டும் முடியும் தருவாயை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பதிமூன்றாவது ஆண்டு முடிவதற்குள் அவர்கள் இருக்குமிடம் வெளியே தெரியாவிட்டால் அவர்கள் தங்கள் சபதத்தை நிறைவேற்றியவர்கள் ஆவார்கள். ஆகையால் மீண்டும் நமக்கு சிக்கலே ஏற்படும். இதனால் இந்த பதிமூன்றாவது ஆண்டு முடிவதற்குள்ளாக அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும். அதற்கு என்ன வழி என்பதை இந்த சபையோர்கள் எனக்கு கூற வேண்டும் என்று பேசினார். அப்போது கர்ணன், சிறந்த ஒற்றர்களை எல்லா திசைகளிலும் அனுப்பி பாண்டவர்கள் இருக்கும் இடத்தை அறிய முயற்சிப்பதுதான் வழி என்று கூறினார். துச்சாதனனும் அதையே கூறினார். துரோணர், பாண்டவர்கள் அழிந்திருக்க முடியாது என்பதால் முனைந்து தேடினால் அவர்கள் இருக்கும் இடத்தை அறிந்து கொள்ளலாம் என்று அபிப்பிராயம் தெரிவித்தார். பீஷ்மர், அவர்கள் இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டாலும் சரி, தெரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள்வதே நலம் என்பதை மீண்டும் வலியுறுத்தி பேசினார். அதன் பிறகு பாண்டவர்களின் மேன்மையை துரியோதனனுக்கு உணர்த்தும் வகையில் பீஷ்மர் அவர்களுடைய குண விசேஷத்தை வர்ணித்தார். பாண்டவர்கள் இருக்கும் இடத்தில் மனிதர்கள் பேராசையற்று இருப்பார்கள் என்பதையும் அவர்கள் பிணியற்று இருப்பார்கள் என்பதையும் விவரித்தார். பாண்டவர்கள் வசிக்கும் இடத்தில் எல்லோருமே தருமத்தை அனுஷ்டித்து வேதங்களை ஒலித்துக் கொண்டு நல்ல வார்த்தைகளையே பேசிக்கொண்டு இருப்பார்கள் என்றும் கூறினார். பாண்டவர்கள் வசிக்கும் ஊரில் பருவமழை தவறாமல் பெய்யும் என்றும் அதிக மழை குறைவான மழை என்ற உட்பாதங்கள் நிகழாது என்றும் பயிர்கள் செழிக்கும் என்றும் மக்கள் நோயற்றவர்களாக இருப்பார்கள் என்றும் பீஷ்மர் வர்ணித்தார். இப்படிப்பட்ட பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொண்டு வாழ்வதே நல்லது என்று துரியோதனனுக்கு அவர் உபதேசம் செய்தார். பீஷ்மர் கூறியதை கேட்ட துரியோதனனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நமது குலத்துக்கே மூத்தவரான பீஷ்மர் பாண்டவர்கள் வசிக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி பேசினார். விராட நகரம் பற்றி நாம் கேள்விப்படும் செய்திகளையெல்லாம் பார்த்தால் அவர் கூறிய அடையாளங்கள் அந்த நாட்டில் நிறைந்திருப்பதாக நான் கருதுகிறேன். ஆகையால் பாண்டவர்கள் ஒருவேளை விராட நகரத்தில் இருக்கலாமோ என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. அதுவுமின்றி கீச்சகனின் வதத்தையும் அவருடைய சகோதரர்கள் கொல்லப்பட்டதையும் கேள்விப்படும் போது இந்த காரியத்தை பீமனைத் தவிர வேறு யாராலும் செய்திருக்க முடியாது என்பது என் கருத்து. ஆகையால் விராட நகரத்தில் தான் பாண்டவர்கள் இருக்க வேண்டும் என்ற என் சந்தேகம் மேலும் உறுதியாகிறது. இந்த சந்தேகத்தின் காரணமாக எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. விராட மன்னன் நமக்கு பகைவனாகவே இருந்து வருபவர். அங்கு பாண்டவர்கள் இருக்கிறார்கள் என்ற சந்தேகமோ ஏற்கனவே எனக்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் நாம் பாண்டவர்களை அடையாளம் கண்டு கொண்டு விட்டால் அவர்கள் மீண்டும் வனவாசம் செல்ல வேண்டியிருக்கும். ஆகையால் ஏதாவது ஒரு காரணத்தை குறித்து விராட நகரத்தின் மீது நாம் படையெடுக்க வேண்டும். விராட நகரத்துக்கு சென்று அங்கு விராட மன்னனுடைய பசு கூட்டங்களை எல்லாம் நாம் விரட்டி வர முயற்சிக்க வேண்டும். அப்படி நாம் செய்தால் பாண்டவர்கள் ஒருவேளை அங்கிருந்தால் அவர்கள் விராட மன்னனுக்கு ஆதரவாக நம்மை எதிர்த்து போரில் இறங்குவார்கள். அப்போது அவர்களுடைய அடையாளம் வெளிப்பட்டுவிடும். அவர்கள் மீண்டும் பன்னிரண்டு வருட காலம் வனவாசம் செய்ய நேரிடும். அவர்கள் அங்கு இல்லாவிட்டாலும் கூட நமது பகைவரான விராட மன்னனுக்கு ஒரு பாடம் கற்பித்தது போல் இருக்கும். ஆகையால் விராடனின் பசு கூட்டங்களை விரட்டி வர நாம் அவர் தேசத்தின் மீது படையெடுக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது என்று துரியோதனன் கூறினார்.
துரியோதனனின் யோசனை எல்லோராலும் ஏற்கப்பட்டது. திரிகர்த்த நாட்டு அரசராகிய சுசர்மா விராட நகரத்தின் மீது ஒரு புறத்திலிருந்து படையெடுத்துச் செல்ல வேண்டும் என்றும் மற்றொரு புறத்திலிருந்து துரியோதனன் முதலானோர் தாக்குவார்கள் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படியே சுசர்மா படைகள் விராட ராஜ்யத்தைத் தாக்கி பசுக் கூட்டங்களை ஓட்டியபோது விராட மன்னன் தன் படைகளுக்குத் தலைமை தாங்கி சுசர்மாவை எதிர்த்தார். விராடனுக்கு உதவியாக தருமபுத்திரர், பீமர், நகுலர், சகாதேவன் ஆகியோர் சென்றார்கள். இவர்களுடைய படை சுசர்மாவை விரட்டியது. வேறொரு புறத்திலிருந்து துரியோதனன் முதலானோர் விராட நகரத்தின் வடக்குப் பக்கத்தில் புகுந்து பசுக்களை மடக்கினார்கள். செய்தி அரண்மனையை எட்டியது. விராடனின் மகனாகிய உத்தரன் படையெடுத்துச் சென்று துரியோதனனைப் போரில் சந்திக்க வேண்டும் என்று தீர்மானமாகியது. சைலேந்திரியாக இருந்த திரௌபதி கூறிய யோசனை பேரில் உத்தரனுக்கு தேரோட்டியாக பிருகன்னளை என்ற பெயரில் இருந்த அர்ஜுனன் அமர்த்தப்பட்டார். பிருகன்னளை தேரை ஓட்டிச் சென்ற போது துரியோதனனின் கௌரவப் படைகளைக் கண்டு உத்தரன் அச்சம் கொண்டார். திரும்பிவிடலாம் என்று புலம்ப ஆரம்பித்தார். தேரை விட்டு இறங்கி ஓட முயற்சித்த அவரை பிருகன்னளையாக இருந்த அர்ஜுனன் தடுத்து நிறுத்தினார். இந்தக் காட்சியைக் கண்ட துரியோதனன் முதலானோர் வியந்து நின்ற போது துரோணர் உத்தரனை துரத்தி ஓடிக்கொண்டிருந்த பெண் அர்ஜுனனாக இருக்க வேண்டும் என்ற சந்தேகத்தை வெளியிட்டார். கிருபரும் அதை ஆமோதித்தார். துரியோதனன் அந்த தேரோட்டி அர்ஜுனனாக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, பசுக்களை நாம் ஓட்டிச் செல்வதை தடுக்கிறவர் எவரோ அவரை வீழ்த்துவோம் என்று கூறினார். இதற்கிடையே பிருகன்னளை உத்தரனை பிடித்து நிறுத்தி நான் யுத்தம் செய்கிறேன், நீ எனக்கு தேரோட்டியாக இரு என்று கூற உத்தரனும் சம்மதித்தார். பாண்டவர்கள் விராட நகரத்தில் நுழைவதற்கு முன்பாக ஒரு மரத்தில் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் மறைத்து வைத்திருந்தார்கள். இப்போது அர்ஜுனன் அந்த மரத்தின் அருகில் தேரை ஓட்ட சொன்னார். பிறகு உத்தரன் மூலமாகவே மரத்திலிருந்து ஆயுதங்களை அர்ஜுனன் எடுத்துக் கொண்டார். அந்த ஆயுதங்களைக் கண்டு பிரமித்த உத்தரனுக்கு தான் தான் அர்ஜுனன் என்பதை பிருகன்னளை உருவில் இருந்த அர்ஜுனன் விளக்கினார். தன்னுடைய சகோதரர்களும் என்னென்ன வேடத்தில் விராடரின் அரண்மனையில் வசிக்கிறார்கள் என்பதையும் கூறினார். அர்ஜுனன் யுத்தத்துக்கு தயாராகி ஆயுதங்களை ஏந்தி துரியோதனனின் படைகள் எதிரில் சென்று தன்னுடைய சங்கை எடுத்து ஊதினார். எதிர் தரப்பில் இருந்த துரோணர் நம்மை எதிர்த்து வருபவர் அர்ஜுனன்தான் என்பதில் நமக்கு இனி சந்தேகம் தேவையில்லை என்று கூறினார். துரியோதனன் பதிமூன்றாம் ஆண்டு இன்னும் முடியவில்லை என்று நான் நினைக்கிறேன். அது உண்மையாக இருந்தால் இப்போது அர்ஜுனன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டதால் பாண்டவர்கள் மீண்டும் வனவாசம் செய்ய வேண்டி வரும். ஆனால் பதிமூன்று ஆண்டு முடிந்துவிட்டதாக பாண்டவர்கள் நினைப்பதால்தான் அர்ஜுனன் இப்போது தைரியமாக வெளியே வந்திருக்கிறார். பதிமூன்று ஆண்டு முடிந்துவிட்டதா இல்லையா என்று சொல்லக்கூடியவர் பீஷ்மரே. அதை பிறகு தெரிந்து கொள்வோம். இப்போது யுத்தத்தில் மனதை செலுத்துவோம் என்று கூறினார். துரோணர் குதிரைகள் துன்பத்தை அடைந்தவைகளாக கனைக்கின்றன. வானில் இடி முழக்கம் கேட்கிறது. மிருகங்களும் பறவைகளும் நமக்கு இடது பக்கமாக செல்கின்றன. நமது தேர்களின் கொடி மரங்களில் காக்கைகள் உட்கார்ந்திருக்கின்றன. யானைகள் கொட்டாவி விடுகின்றன. இவையெல்லாம் நல்ல சகுனங்கள் அல்ல.
அர்ஜுனன் நமது சேனைகளை கலக்கமுறச் செய்யப் போகிறார் என்று நான் எண்ணுகிறேன் என்று கூறினார். துரியோதனன் கோபம் கொண்டார். ஆச்சாரியாராகிய துரோணர் பாண்டவர்களிடத்தில், அதுவும் குறிப்பாக அர்ஜுனனிடத்தில் மிகவும் அன்புடையவர். அதனால்தான் இங்கு கூட அர்ஜுனனை புகழ்ந்து பேசுகிறார். நமது சேனை சிதறாதபடி பார்த்துக் கொள்வதுதான் இப்போது நமது வேலை. அதை விட்டு கெட்ட சகுனங்களைப் பற்றி ஆச்சாரியார் பேசுவது வியப்புக்குரியதுதான். குதிரைகள் நின்றாலும் சரி, சென்றாலும் சரி, கனைத்துக் கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட குதிரைகளின் கனைப்பைக் கொண்டு அர்ஜுனனை புகழ வேண்டுமா? காற்று எப்போதும் வீசுவது போல, மழை அவ்வப்போது பொழிவது போல மேகங்களிடையே இடி முழக்கம் கேட்கத்தான் செய்யும். இயற்கையான இந்த நிகழ்ச்சியையும் அர்ஜுனனுக்கு சாதகமாக்கி நமது படைக்கு பயத்தை உண்டு பண்ணுவது என்ன நியாயம்? நான் ஒன்று சொல்கிறேன். ஆச்சாரியார்கள் அனைவரும் கற்றறிந்தவர்கள்தான், சந்தேகமில்லை. ஆனால் அவர்களின் மனம் அஹிம்சையில் நாட்டமுடையது. ஆகையால் யுத்த களத்தில் இவர்களுடைய அறிவுரை கேட்கத்தக்கது அல்ல. தங்களுடைய அறிவையும் பேச்சுத் திறமையையும் மனித ஒழுக்கங்கள் பற்றிய சாத்திரப் புலமையையும் சபைகளில் காட்டக்கூடிய திறமை பெற்றவர்கள்தான் ஆச்சாரியார்கள், சந்தேகமில்லை. ஆனால் யுத்த பூமியில் அவர்களுடைய இந்த திறமைகளுக்கு வேலையில்லை. பகைவரிடத்திலும் உயர் குணம் கண்டு அவற்றை புகழக்கூடிய இந்த மாதிரி பண்டிதர்களின் அறிவுரையை ஒதுக்கிவிட்டு பகைவனை கொல்வதற்கு எது வழிமுறையோ அதையே நாம் நாட வேண்டும். ஆகையால் துரோணரின் எச்சரிக்கைகள் புறக்கணிக்கத்தக்கவையே என்று கூறினார் துரியோதனன். கர்ணன் தான் ஒருவனே அர்ஜுனனை வீழ்த்த முடியும் என்று தைரியம் கூறினார். கர்ணனின் தற்பெருமையை கடிந்து பேசிய கிருபர், அர்ஜுனனை கர்ணன் ஒருவரால் வெல்ல முடியாது என்று கூறி எல்லோருமாக சேர்ந்து அவரை எதிர்க்க வேண்டும் என்று அபிப்பிராயம் தெரிவித்தார். எல்லோருமாக சேர்ந்தே அர்ஜுனனை எதிர்க்க வேண்டும் என்று கூறிய கிருபாச்சாரியரை கர்ணன் நிந்தித்தார். ஆச்சாரியர்கள் பயத்தால் பேசுகிறார்கள் என்று நினைக்கிறேன். இப்படி பயந்தவர்கள் யுத்தம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அவர் யுத்த களத்தில் இருந்து ஒதுங்கி செல்லலாம் என்று கூறிய கர்ணன் கிருபரை பார்த்து மேலும் சொன்னார். நீர் பிராமணர் என்பதால் எங்காவது சென்று பிக்ஷை எடுத்து வாழ்க்கையை நடத்துங்கள். அல்லது யாகம் நடக்கிற இடங்களுக்கு சென்று அந்த பணியை ஒழுங்காக செய்யுங்கள். அதுவும் இல்லை என்றால் மூதாதையர்களுக்கு திவசம் செய்பவர்களின் வீட்டுக்கு சென்று அதன் மூலம் வயிற்றுப் பசியை தீர்த்து கொள்ளுங்கள். எஜமானனின் உணவை உண்டுவிட்டு அதற்கு நீங்கள் காட்டும் நன்றி நன்றாகவே உள்ளது. நான் பரசுராமரிடம் வில்வித்தையை கற்றுக் கொண்டவர். பூமியையே கொளுத்திவிடக்கூடிய என்னுடைய அஸ்திரங்களின் முன்பாக அர்ஜுனன் எம்மாத்திரம்? வேதம் ஓதுகிற நீங்கள் இங்கே வந்து சேனைக்கு பயத்தை உண்டாக்காமல் போய் உங்கள் தொழிலை கவனியுங்கள். இப்படி கர்ணன் பேசிய போது அஸ்வத்தாமாவுக்கு கோபம் வந்தது. அவர் கர்ணனை கடிந்து பேசினார். கர்ணா, ஒரு அரசரை சூதாட்டத்தில் வென்று அவர் ராஜ்யத்தை அபகரிப்பதை ஏதாவது தர்ம சாஸ்திரத்தில் நாம் படித்திருக்கிறோமோ? நீ உன்னையே மிகவும் புகழ்ந்து கொள்கிறாய். பூமி முழுவதையும் வென்று புகழ் ஈட்டியவர்கள் கூட தர்ம சாஸ்திரம் அறிந்திருந்தால் தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்வதில்லை. அக்னி தன் வாயினால் எதுவும் பேசாமலேயே உணவுப் பொருட்களை பக்குவம் செய்து தருகிறது. சூரியன் எதுவும் பேசாமல்தான் பிரகாசித்து பூமிக்கே ஒளியைத் தருகிறது. பூமி எதுவும் பேசாமல்தான் மிகப்பெரிய பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறது. பெரியோர்கள் பேசாமலேதான் தங்களுடைய பணிகளை திறம்பட செய்வார்கள். நீயோ அதிகம் பேசுகிறாய். இதுவரை எந்த யுத்தத்தில் நீ அர்ஜுனனை ஜெயித்திருக்கிறாய்? இவ்வாறு கர்ணனை கடிந்து பேசிய அஸ்வத்தாமா துரியோதனன் பக்கம் திரும்பினார். அரசனே, சூதாட்டத்தில் ராஜ்யத்தை பெற்றதில் உனக்கென்ன பெருமை இருக்கிறது? இப்படி ஒரு சாதனை புரிந்த நீ கொண்டாடத்தக்கவனா என்பதை சிந்தித்துப் பார். வஞ்சனையால் பாண்டவர்களின் பொருட்களையெல்லாம் நீ அபகரித்தாய். ஆனால் அவர்களில் ஒருவரையாவது நீ ஒரு யுத்தத்தில் ஜெயித்திருக்கிறாயா? பாண்டவர்கள் மிகவும் கோபம் கொண்டிருக்கிறார்கள். புழு, பூச்சி, எறும்பு போன்ற பிராணிகளுக்குக் கூட அதனதன் சக்திக்குத் தகுந்தபடி கோபம் இருப்பதை நாம் உலகில் காண்கிறோம். ஆகையால் திரௌபதிக்கு நேரிட்ட அவமானத்தை பாண்டவர்கள் பொறுக்கப் போவதில்லை. இங்கே கிருபரும் துரோணரும் யுத்தம் செய்ய தகுதியற்றவர்கள் என்று நீ எண்ணினால் சூதாட்டத்தில் உனக்கு ராஜ்யத்தை ஜெயித்துக் கொடுத்த சகுனியைக் கொண்டே இங்கு யுத்தம் நடத்துவாயாக. ஆனால் ஒன்றை மட்டும் மனதில் நிறுத்திக்கொள். அர்ஜுனன் காண்டீபத்தை நாணேற்றி அஸ்திரம் தொடுக்கும் போது அதிலிருந்து சூதாட்டக் காய்கள் பாயாது. கூர்மையான அம்புகள்தான் பாயும். அதை எதிர்க்க சகுனி போன்றவர்கள்தான் தகுந்தவர்கள் என்று நீ கருதினால் அவர்களையே வைத்துக் கொண்டு இந்த யுத்தத்தை நீ நடத்துவாயாக. இப்படி அஸ்வத்தாமா கர்ணனையும் துரியோதனனையும் கண்டித்து பேசிய பிறகு பீஷ்மர் தலையிட்டு இவர்களுக்கிடையே சமாதானம் செய்து வைத்தார். ஒரு யுத்தத்தில் ஒரு படைக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துன்பம் படை வீரர்களுக்கிடையே கலகம் தோன்றுவதுதான் என்று ராஜநீதி அறிந்தவர்கள் கூறுவார்கள். நாம் கலகத்தை தவிர்ப்போம். எல்லோருமாக முனைந்து இந்த யுத்தத்தை நடத்துவோம் என்று கூறிய பீஷ்மர் துரியோதனனை பார்த்து, பகைவனாக இருந்தாலும் கூட அவரிடத்தில் உள்ள குணங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதை ஏற்றுக் கொள்ளத் தெரிந்திருக்க வேண்டும். ஆகையால் துரோணரும் கிருபரும் அர்ஜுனனின் வீரத்தை மெச்சி பேசியதை நீ உனக்கு நேரிட்ட இழிவு என்று கருத காரணமில்லை. ஆச்சாரியராக இருந்தாலும் அவரிடமுள்ள குறைகள் கூறத்தக்கவைதான். ஆனால் துரோணர் தனது சிஷ்யர்களில் ஒருவர் என்ற முறையில் அர்ஜுனனின் பலத்தை நிர்ணயித்து உன்னிடம் தெரிவித்தார். எதிரியின் பலத்தை அறிந்திருப்பது யுத்தத்தில் மிகவும் அவசியமான ஒன்று. ஆகையால் அவர் தவறு செய்தார் என்று வீண் பேச்சு பேசாமல் அவர் சொல்கிறபடி யுத்தம் செய்வாயாக என்று கூறினார் பீஷ்மர். அதன் பிறகு துரியோதனனும் கர்ணனும் துரோணரிடத்திலும் கிருபரிடத்திலும் தங்களுடைய தவறை பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார்கள். துரோணர் இப்பொழுது அர்ஜுனன் துரியோதனனை நெருங்காத வகையில் அணிவகுத்து நாம் இந்த யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று கூறி வியூகத்தை அமைத்தார். யுத்தம் தொடங்கியது. கர்ணன், பீஷ்மர், துரோணர், துரியோதனன் முதலானோர் தங்கள் பராக்கிரமத்தையெல்லாம் காட்டி யுத்தம் செய்த போதிலும் அர்ஜுனன் அவர்களையெல்லாம் தோற்கடித்தார். அவர்கள் அனைவருமே யுத்த களத்தை விட்டு வெளியேறினார்கள். இப்படி மாபெரும் வெற்றியை ஈட்டிய அர்ஜுனன் விராடரின் மகனாகிய உத்தரனிடம் கௌரவர்கள் தோற்று ஓடிய விவரத்தை விராட மன்னனுக்கு அறிவிக்குமாறு கூறினார். அதே சமயத்தில் யுத்தத்தை நடத்தியது அர்ஜுனன்தான் என்ற உண்மையை விராட மன்னனுக்கு இப்போது சொல்ல தேவையில்லை என்றும் அர்ஜுனன் கூறிவிட்டார். அவர் கூறியபடியே சில தூதர்கள் மூலம் விராட மன்னனுக்கு செய்தி அனுப்பப்பட்டது. கௌரவர்கள் தோற்று ஓடியதை கேள்வியுற்ற விராட மன்னன் தன் மகன் உத்தரன்தான் இந்த மாபெரும் வெற்றியை அடைந்திருக்கிறார் என்று நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டு உத்தரனை பாராட்டினார். அப்போது கங்கர் என்ற வேடத்தில் இருந்த தருமபுத்திரர், இந்த காரியத்தை உங்கள் மகன் உத்தரன் சாதித்திருப்பார் என்று நான் நினைக்கவில்லை. அவருக்கு தேரோட்டியாக சென்ற பிருகந்தலைதான் இதை சாதித்திருக்க வேண்டும் என்று கூற விராட மன்னருக்கு கோபம் வந்தது. அவர் தருமபுத்திரரின் முகத்தை நோக்கி சொக்கட்டான் காய்களை வீசி எறிந்தார். அவர் முகத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வடிந்தது. அப்போது சைலேந்திரியாக இருந்த திரௌபதி ஓடி வந்து தருமபுத்திரரின் ரத்தம் பூமியில் சிந்தாமல் அதை தன் ஆடையினால் துடைத்தாள். பிறகு அவள் விராட மன்னரை பார்த்து, அரசே, இந்த கங்கருடைய இரத்த அணுக்கள் பூமியில் எவ்வளவு விழுகிறதோ அவ்வளவு வருட காலம் உங்கள் ராஜ்யத்தில் மழையில்லாமல் போய்விடும். சந்நியாசியின் தேகத்திலிருந்து ரத்தம் பெருகி பூமியை நனைத்தால் அதற்கு காரணமானவர்கள் மிகுந்த துன்பத்தை அனுபவிப்பார்கள். ஆகையால்தான் இவருடைய ரத்தம் கீழே சிந்தாமல் அதை என்னுடைய ஆடையினால் நான் ஏந்தினேன் என்று விளக்கினாள். இங்கே இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த தருவாயில் உத்தரன் நகரத்துக்குள் பிரவேசித்தார். அவருக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் விராட மன்னனிடம் வந்து யுத்த களத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை விவரித்தார். பிருகநலையாக தனக்கு தேரோட்டி வந்தது அர்ஜுனன்தான் என்றும், கங்கராக விராட மன்னரின் சபையில் பணியாற்றியது தருமபுத்திரர்தான் என்றும், சமையல்காரராக இருந்தது பீமன் என்றும் விளக்கினார். நகுலன், சகாதேவன் ஆகியோரையும் அடையாளம் காட்டினார். யுத்தத்தில் வென்றது அர்ஜுனன்தானே தவிர தான் அல்ல என்பதையும் விவரித்து கூறினார். இதையெல்லாம் கேட்ட விராட மன்னன் தருமபுத்திரர் மீது சதுரங்க காயை வீசி அவரை அவமானப்படுத்தியதற்காக அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பாண்டவர்களுக்கு பெரும் உபசாரங்களை செய்தார். விராட மன்னனின் மகளாகிய உத்தரையை அர்ஜுனனின் மகனாகிய அபிமன்யுவுக்கு திருமணம் செய்து வைப்பது என்று முடிவாகியது. இதன் பிறகு யுத்த களத்தை விட்டு ஓடிய துரியோதனனும் மற்றவர்களும் ஒன்று சேர்ந்து ஆலோசித்தார்கள். அந்த ஆலோசனையின் முடிவில் அவர்களால் ஒரு தூதுவன் தருமபுத்திரரிடம் அனுப்பி வைக்கப்பட்டார். அவர் தருமபுத்திரரை நெருங்கி, பதிமூன்று வருட காலம் முடிவதற்கு முன்பாக அர்ஜுனன் யுத்த களத்தில் தோன்றியதால் அவர் அடையாளம் கண்டு கொள்ளப்பட்டார். ஆகையால் நீங்கள் மீண்டும் வனவாசம் செல்ல வேண்டும் என்ற செய்தியை தெரிவித்தார். தருமபுத்திரர் பதிமூன்று வருடம் முடிந்ததா இல்லையா என்பது பற்றி பீஷ்மர் கூறுவதையே தீர்ப்பாக தான் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். பீஷ்மரிடம் இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டது. கணக்குகளை ஆராய்ந்த அவர் பதிமூன்று வருட காலம் முடிந்த பிறகே அர்ஜுனன் யுத்த களத்தில் தோன்றினார் என்று முடிவு கூறினார். அப்போதும் அவர் துரியோதனனிடம் பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள்ளுமாறு அறிவுரை சொன்னார். ஆனால் துரியோதனன் அதை ஏற்கவில்லை. பாண்டவர்களுக்கு ஒரு சிறிதளவு பூமியும் நான் தரப்போவதில்லை. அவர்களோடு யுத்தம் செய்து அவர்களை கொல்வேன் அல்லது யுத்தத்தில் மாண்டு நான் சொர்க்கம் செல்வேன். இரண்டில் ஒன்றுதான் நடக்க வேண்டும் என்று உறுதியாக கூறிவிட்டார். பாண்டவர்கள் விராட தேசத்தில் உள்ள உபப்லாவ்யா நகரத்தை சென்று அடைந்தார்கள். அங்கு அவர்களால் அழைக்கப்பட்ட கிருஷ்ண பகவான் அவர்களுக்கு ஒரு உறுதி அளித்தார். அர்ஜுனனுடன் சேர்ந்து திருதராஷ்டிரரின் புதல்வர்களை யுத்தத்தில் கொன்று தர்மபுத்திரருக்கு ராஜ்யத்தை கொடுக்கப் போகிறேன் என்று அவர் ஆணையிட்டு சொன்னார். அப்போதே தர்மபுத்திரரின் பக்கம் படை திரட்டப்பட ஆரம்பித்தது. இதற்கிடையே விராடரின் மகள் உத்திரை அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவை மணந்தாள். விராட பருவம் இத்துடன் முற்றுகிறது. அடுத்ததாக யுத்யோக்ய பருவம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.